திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. வராக அவதாரம் பூமியை காத்தது, வராக அவதாரம் பூமியை காத்தது. நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது, நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது, பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது, பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது, ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. பலராம அவதாரம் எது குலம் கண்டது, பலராம அவதாரம் எது குலம் கண்டது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது, கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது. கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது, கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது. முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது, முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது. தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது, தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுவோம். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana. சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே, வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana.
கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. சிந்தையில் உறையும் திருமகனே, சிந்தையில் உறையும் திருமகனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே. பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, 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 நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana.
அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. சோதஸ்மார்த்தாதிஹம் கர்மநிகிலம் ஏன சூத்ரிதம் தஸ்மை சமர்த்த வேதார்த்தவிதே விகனசே நமஹ. அனைவருக்கும் வணக்கம். இன்று தஞ்சை கஷேத்திரத்தின் திவ்யக்ஷேத்திரமாக வழங்கக்கூடியதான தஞ்சமாமணி கோயில் நீலமேக பெருமாள் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இங்கே இந்த க்ஷேத்திரத்துக்கு சித்தி கஷேத்திரம் அப்படின்னு ஒரு பெயர் வழங்கப்படுறது. ரெண்டாவது, இந்த தஞ்சமாமணி கோயில் நீலமேக பெருமாள்ங்கிறது அது ஆச்சரியமான விசேஷமான ஸ்தலமாக பார்க்கப்படுது. ஏன்னா இங்கே பூதத்தாழ்வார் திருமங்கை ஆழ்வார் மங்களாசம் பண்ணியிருக்காங்க.
பொதுவாக நம்ம விஷயம் பார்த்தோம்னா சுவாமி அங்கே வந்து பிரார்த்தனைக்காக வந்திருப்பார், இல்லை வேத காரணத்துக்காக பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணியிருப்பார். ஆனால் இங்கே மட்டும்தான் பக்தன் வான்னு கூப்பிட்டான், உடனே பெருமாள் வந்து எழுறார். எப்படின்னா, அதாவது இந்த க்ஷேத்திரம் தஞ்சாவூர் வெண்ணாற்றங்கரையில் அமைந்திருக்கிறது. இந்த க்ஷேத்திரம் மூன்றாவது திவ்யதேசமாக பார்க்கப்படுகிறது. பெருமாள் திருநாமம் நீலமேக பெருமாள். மூலஸ்தானத்தில் பெருமாள் ஸ்ரீதேவி பூமி தேவியோட சேவை சாதிக்கிறார். தனிக்கோயில் தாயாராக செங்கமலவேல் தாயார் இருக்கார். இங்கே உற்சவருக்கு ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத நாராயண பெருமாள் திருநாமம் உண்டு. அதேமாரி இங்கே கர்ப்ப கிரகத்தில் பராசர மகரிஷி அஞ்சலி ஹஸ்தத்தோடு, அதாவது கையை கூப்பிண்டு சேவிச்ச மாதிரி இருக்கார். இப்போ ஸ்தல புராணம் பார்க்கலாம். இந்த பராசர மகரிஷி என்ன பண்ணுறார், ஒரு குலை நிறையா அமிர்தத்தை நிரப்பி தபஸ் பண்ணுறார். அப்படி தபஸ் பண்ணுறப்ப அந்த அமிர்தம் பெற வேண்டி தஞ்சாசுரன் தண்டாசுரன் ரெண்டு அசுரா அவரை தொந்தரப்படுத்துகிறார். உடனே பராசர மகரிஷி பிரார்த்தனை பண்ணிக்கிறார், இவெல்லாம் என்ன அமிர்தத்துக்கு தொந்தரவு பண்ணுறா, இவ தொந்தரவு அமிர்தம் கொடுத்துட்டா இவள் நீங்கள் வாழ் கிடச்சிரும், இரவா வாழ் கிடச்சிரும் அப்படின்னு பெருமாளை இறஞ்சி கூப்பிட்றார். எப்படி வான்னு கூப்பிட்றார். பெருமாள் வந்துடுறார். எப்படி வர்றார்? பராச்சரம் உதய கஷேத்ரே பரஹாலாதி கீர்த்தினே பங்கேரு ஹரணாயுக்த பர்ஜன்யாயாஸ்து மங்களம் சாட்சாத் கிருத்திய பராச்சரஸ்ய தபசா பத்மாதடி ஜோதிஷா பூத்வா நீலபலாஹ துதீபய பீத்வா மதசாரசம் ஹத்வா தஞ்சஹ தண்டஹ பிரப்ரதான பாதலோஹத்ரயாம் தம் தஞ்சாபரவாசினாம் கமலயா ஸ்ரீ நீலமேகம் பஜே. அதாவது அந்த பராசர மகரிஷி வான்னு கூப்பிட்டோன்னே நீலமேக பெருமாள் அவதாரம் பண்ணுறார். அவதாரம் பண்ணி தன்னோட திரு உடம்பை ஒரு குன்றாக மாற்றிக்கிறார். அதான் இந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள தனி சன்னதியான திருமணி குன்றன்னு பேர். அதாவது மணிக்குன்று பெருமாள். பெருமாள் வந்து தன்னோட உடம்பை இந்த நீலை பெருமாள் என்ன பண்ணுறார், உடம்பை ஒரு மலையை மாற்றி மேலே மணியை அமர்ந்துக்கிறார். அப்போ தஞ்சாசூரன் என்ன பண்ணுறான், யானையாக உருமாறி அந்த மலை மேலே மோதுறான். உடனே நீலம் என்ன பண்ணுறார், சிங்கமாக மாறுறார். அது நரசிம்மனாக மாறுறார். நரசிம்மனாக மாறி அவன்கிட்ட சண்டை போடுறார். நீலம பெருமாள் என்ன பண்ணுறார், நரசிம்மனாக மாறுறார். தஞ்சாவூர் என்ன பண்ணுறான், யானையாக மாறுறான். உடனே நீலமேக பெருமாளுக்கும் இந்த தஞ்சாவூர் யானையாக மாறான், அவனுக்கும் உக்ரமாக சண்டை நடக்கிறது. அப்போ தஞ்சாவூர் என்ன பண்ணுறான்னா தப்பு மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கிறான். பெருமாள் கருணாமூர்த்தி இல்லையோ உன்னை திருவிடையை காமிக்கிறார். அவன் தஞ்சம் நினச்சான். அவன் பிரார்த்தனைக்கு எனக்கு இந்த ஊர் அம்பை விளங்குறது, தஞ்சாவூர் தஞ்சாவூர் விளங்குறது.
ஆனந்தம் என்றென்றும் அள்ளி வழங்கிடும் ஆனந்த ரூபனை கண்டேன். ஆனந்தம் என்றென்றும் அள்ளி வழங்கிடும் ஆனந்த ரூபனை கண்டேன். வளமெல்லாம் நல்கிட வையம் தனில் வந்த வைகுண்ட வாசனை கண்டேன். வளமெல்லாம் நல்கிட வையம் தனில் வந்த வைகுண்ட வாசனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். காலங்கள் யாவைக்கும் காரண மூலமாய் கார்முகில் வண்ணனை கண்டேன். காலங்கள் யாவைக்கும் காரண மூலமாய் கார்முகில் வண்ணனை கண்டேன். கலியுகம் தனில் கண் கண்ட தெய்வமாய் காவிரி கரையினில் கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். சங்கோடு சக்கரம் ஏந்திடும் நாதனை சந்நிதியில் இங்கு கண்டேன். சங்கோடு சக்கரம் ஏந்திடும் நாதனை சந்நிதியில் இங்கு கண்டேன். சகல பாபங்களும் தீர்த்திடும் தேவனின் சந்நிதி முன் வந்து நின்றேன்.
நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். பாவங்கள் யாவையும் போக்கிடும் தேவனின் இருபத மலர்களை கண்டேன். பாவங்கள் யாவையும் போக்கிடும் தேவனின் இருபத மலர்களை கண்டேன். பாரினில் யாவரும் பணிந்து புகழ்ந்திடும் பத்மநாபனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். பீதாம்பரமும் தவழ்ந்தழகு செய்யும் திரு இடையும் கண்டேன். பீதாம்பரமும் தவழ்ந்தழகு செய்யும் திரு இடையும் கண்டேன். தேவர்கள் யாவரும் போற்றி பணிந்திடும் திருமகள் நாதனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். வரங்கள் யாவையும் வழங்கி அருள் செய்யும் வரத கரமதை கண்டேன். வரங்கள் யாவையும் வழங்கி அருள் செய்யும் வரத கரமதை கண்டேன். வரங்களை அளித்திடும் கரத்தின் அழகினில் ஆனந்தம் கொண்டு நின்றேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். திருமகள் மார்பினில் திகழ்ந்து மகிழ்ந்திடும் திவ்ய ரூபனை கண்டேன். திருமகள் மார்பினில் திகழ்ந்து மகிழ்ந்திடும் திவ்ய ஸ்வரூபனை கண்டேன். திருக்காவேரியின் கரையில் உறைந்திடும் திருமலை வாசனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். கவலைகள் யாவையும் தீர்த்திடும் கண்ணனின் கமல இருவிழிகள் கண்டேன். கவலைகள் யாவையும் தீர்த்திடும் கண்ணனின் கமல இருவிழிகள் கண்டேன். கருணை ததும்பிடும் விழிகளின் பார்வையில் காணாத இன்பம் கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். முத்துடன் பவளமும் வைரமும் ஒளிர்ந்திடும் மகுட கிரீடமும் கண்டேன். முத்துடன் பவளமும் வைரமும் ஒளிர்ந்திடும் மகுட கிரீடமும் கண்டேன். முனிவர்கள் போற்றிடும் முகுந்தனின் சேவையை முடிவில்லா மகிழ்வுடன் கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன்.
இங்கே வரிசையாக பார்க்கலாம் நீங்கள். நீலமேக மணிபர்வத வீர நரசிம்மன் ஸ்லோகம். அதாவது நீலமேக ஃபஸ்ட் சேவிக்கணும், ரெண்டாவது மணிக்குண்டு சேவிக்கணும், மூணாவது நரசிம்மனை சேவிக்கணும். அப்போ கடைசியாக இப்போ தஞ்சாவூர் என்ன பண்ணுறான், தப்புன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டான்ல, உடனே பெருமாள் திருவடி காமிக்கிறார். காலை காமிச்சோன்னா தஞ்சாவூர் அணிஞ்சிடறான். பிரார்த்தனை கிணங்க இந்த ஊர் அம்பை விளங்குறதா தஞ்சாவூர் தஞ்சாவூர் சொல்கிறா இல்லையோ, அதுமாரி தண்டாவூர் என்ன பண்ணுறா, அசுரன் பயந்துக்கிட்டு பூமியில் ஒழிஞ்சிடான் போய். நீலம் என்ன பண்ணுறார், வராக பெருமாறார். அந்த வராக திருவரும் இந்த மகா மண்டபத்தில் வராகன பெருமாள் எழுதியிருக்கார். நீலமேக பெருமாள் மூணு பேரும் மரா இல்லையோ, மணிக்குண்டன் நரசிம்மன் வராகன வராதான் மூணு சேர்ந்தபடி ஒரே திவ்யேசம். மணிக்குண்டன் நிருசிம்மன் வராகன், அதனால் மூணு சேர்ந்தபடி ஒரே திவ்யேசம். இவா மூணு பேருக்கும் நீலமேக பெருமாள் தான் மூலஸ்தானம், இவர் தான் மூலவர். இந்த பெருமாளை பற்றி திருமங்கை ஆழ்வார் பூதத்தால் மங்களாக பண்ணியிருக்கார். பூதத்தால் முதல் ஆழ்வார் வரக்கூடிய ரெண்டாவது ஆழ்வார், கடைசியாக திருமங்கை ஆழ்வார் பாட்டிருக்கார். முதல்ல ஆமாம் திருமங்கை ஆழ்வார் பற்றி பார்த்துருவோம். ஏன்னா திருமங்கை ஆழ்வாருக்கு விசேஷமாக இங்கே ஒன்று இருக்கிறது. அதுக்கு ஸ்லோகம் சொல்கிறார் என்னென்னா, பராச்சரணுதய க்ஷேத்ரே பரஹாலாதி கீர்த்தினே பங்கேறு ஹரணாயுக்த பர்ஜன்யாயாஸ்தமங்கலம். பராச்சர க்ஷேத்திரம் இங்கே தான். இது விட்டால் இவருக்கு வடக்க தான் திவ்ய க்ஷேத்திரம் இருக்குது இவருக்கு, அதுக்கப்புறம் இங்கே தான் இருக்குது பராச்சர க்ஷேத்திரம். பரகாலன் கீர்த்தி, பரகாலன் யார்? திருமங்கையாழ்வார். திருமங்கையாழ்வாருக்கு இங்கே கீர்த்தி கிடச்சிருக்கு. ஏன்னா திருக்குழந்தை முதல்ல திருமங்கையாழ்வார் வந்து உபதேசம் வாங்குறார் பெருமாள்கிட்ட. வாங்கினோன்னா முதல்ல திருக்குடந்தை ஆறாவது பார்த்து பாடுறார், ரெண்டாவது இவர் பாடுறார். ஏன்னா பொதுவாக நம்ம சம்பிரதாயப்படி ஒரு விஷயம் கற்றுண்டா ரெண்டாவது ஃபாலோ பண்ணாதான் 2 1க்கு சமானமாகும். அதுக்காக என்ன பண்ணுறார் திருமங்கையாழ்வார் இந்த பெருமாள் வந்து பாடுறார். என்ன பாடுறாருன்னா இந்த ஸ்தலபுராணம் எப்படி அதை பற்றி தனியாக பாடுறார். அப்படியே எம்பிரான் எந்த என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வானால் அம்பினால் அரக்கர் வெறுக்குல நெருக்கி அவருயிர் சிகுத்த வெம்மண்ணல் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சமாமணி கோயிலே வணங்கி நம்பிகாலுய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்போ சாதிக்கிறார். அதனால் இந்த ஒரு பக்தாலாம் என்ன பிரார்த்தனையோ என்ன அவளுக்கு தேவையோ பெருமாளுக்கு வந்து இந்த பாசுரத்தை சாதிச்சு பெருமாள் சேவிச்சா போதுமா எல்லாம் கொடுக்குறாராம். அந்த கடைசி அந்த மகாமந்திரம் இருக்கு இல்லையோ, இது அவரே அனுக்கிரகம்ன்றார். ஏன்னா மூலஸ்தானம் பார்த்தோன்னா வான்னு கூப்பிட்டு ஆசீர்வதிக்கிறார். அதனால் சுவாமி வந்து அந்த பாசுரத்தை சொன்னால் போதும், சுவாமி உங்களுக்கு அந்த மந்திர உபதேசம் பண்ணி ஒரு அனுக்கிரகம் பண்ணுறார். இப்போ ரெண்டாவது நம்ம இந்த 3 கோள் இருக்கிற இல்லையோ எப்படி ஒரே திவ்ய நமக்கு சந்தேகமாக இருக்கும். அதுக்கு பூத்தலைவர் பாச சாதிக்கிறார். தமருள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளம் தன்பொறுப்ப வேலை தமருள்ளம் மாமல்லை கோவல் மதில் குடந்த என்பரே ஏவல்ல எந்த கிடம் சாதிக்கிறார். அதாவது இந்த ஒரே பாசுரத்தில் இப்போ இந்த பூத்த என்ன பண்ணுறார், ஒரு 6 கஷேத்திரம் சேர்த்து சாதிக்கிறார். அதனால் பூத்த வெங்கடாச மன்னவாசி ரொம்ப ஏத்தமாக பார்க்கப்படுறது. ஏன்னா முதல் ஆழ்வார் இல்லையோ, அதனால் அவருடைய காலம் வந்து 3ஆம் நூற்றாண்டு, அதாவது 1100 வருஷத்துக்கு முற்பட்ட காலமாக அது பார்க்கப்படுது. இந்த 3 கஷேத்திரத்துக்கும் ஒரே ஸ்தலபுராணமாக திருமங்கல்ல சாதிக்கிற பாசுரம் அப்படின்னா, உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகொய்ய நின்றானே அன்று பேச்சு விடம்பருக வித்தகனே கன்றுமே திவிளையாட வல்லானை வரமீகானில் தடம்பருகும் கருமுகிலை தஞ்சை கோயில் தவநெறிக்கோர் வையங்காக்கும் பெருநரியை கண்டுகொண்டேன் கடிபொலில் சோல் கடமல்லை தலசயனத்தை சாதிக்கிறார். அதாவது இந்த பெருமாளை வந்து திருக்கடமலை இருக்குல்ல, அந்த பெருமாளை பார்க்குறாரு அவர். நீங்கள் இப்போ முதல் பாசம் முதல் வரி பார்க்கலாம். உடம்புருவில் மூன்று ஒன்றாய், உடம்புருவில் மூன்று ஒன்று மணிக்குன்றன், ரெண்டாவது நிருசிம்மன், மூணாவது வராக பெருமாள். மூன்று ஒன்றாய், மூணு ஒன்றாவே நீலமே சேவை சாதிக்கிறாராம். அதனால் உடம்பில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய், மூணு உருவம் மூணு பேரோட சேவை சாதிக்கிறார். அதனால் இந்த விசேஷம் சேதத்துக்கு மூணு பெருமாள் இருக்கா இல்லையோ, அதுக்கு எப்படி ஒரே காரணங்கிறதுக்காக திவ்யங்கிறதுக்காக அதுக்கு திருமங்கையாழ்வார் ப்ரூஃப் தரார். இப்போல்லாம் பொதுவாக நான் பார்க்க போனால் ஒரு விஷயம் எதிர்பார்த்தா பண்ணுறா, அதுபோல் அப்பயே அவர் கொடுத்துட்டார். எப்படின்னா முதல் பாசுரத்தில் எம்பிரான் இதில் வந்து பெருமாள் எங்கே இருந்தார் சாதிக்கிறார். பம்போலாஞ்சோலை மாமதில் தஞ்சமாமணி கோயிலே வணங்கி, அதுக்கு பெருமாள் பொருள் கொடுத்துட்டார். திருமங்கையாழ்வார் பெருமாள் அங்கே இருந்தார் அப்படின்னு கொடுத்துட்டார். ரெண்டாவது இந்த பாசுரத்தில் உடம்பு மூன்றுங்கிறது மூணு கஷேத்திரம் எப்படி ஒன்றாகும், அதுக்கு சந்தேகத்துக்கு நமக்கு திருமங்கையாழ்வார் ப்ரூஃப் கொடுத்துட்டார். அதனால் நம்ம எப்போதுமே ஒரு விஷயம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அது எது சரியா தப்பான்னு பார்க்குறோம் இல்லையோ, அதுக்கு இந்த விஷயம் கை கொடுக்க நமக்கு. அதனால் இந்த பெருமாள் சேவிச்சு எல்லாம் பயன்பெற்று சௌக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். இந்த லோகத்தில் பொதுவாக இந்த கஷேத்திரங்களில் விசேஷமாக கஷேத்திரம் சொல்லக்கூடியதான தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஷேத்திரங்கள்லாம் புண்ணிய பூமி சொல்லுவாள். இந்த கஷேத்திரம் புண்ணிய பூமி சொல்லி, ஏன்னா இங்கே ஆழ்வா ஆட்சியார் வந்திருந்து தங்கியிருந்து எல்லா அதுக்கு எல்லா விதமான பிரார்த்தனை செஞ்சுருக்கா. நாமும் நமக்காக வந்திருந்து பிறருக்காக தங்கியிருந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் சௌக்கியமாக இருக்குமாறு பிரார்த்திக்கிறேன்.